பல சின்னஞ்சிறு நேரம் வீணடித்து, மனம் வாடி மதிப்பெண் குறைந்து, பிறர் வாட பல செயல்கள் செய்து, ஆசை கூடி பருவம் மறந்து, கொடுங்கூற்று கிரையெனப் பின் மாயும் பல வேடிக்கை மாணவரைப் போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தீரோ? வீழ மாட்டேன். இங்கு அமர்ந்திருக்கும் அவையோரையும் பெரியோரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். இந்தியாவில் இந்தியாவில் இருபத்தி ஆறாவது குடியரசு தினம்
எழுபத்தி ஆறு.
எழுபத்தி ஆறு.
இந்தியாவில் எழுபத்தி ஆறாவது குடியரசு தினம் இன்று காலெடுத்து வைக்கிறது. ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்த தினத்தை தான் நாம் இன்று குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறோம். இதனை அனுசரிக்கும் விதமாக இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் இந்த தினத்தில் நாடு முழுவதும் பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள் என பல இடங்களில் கொடியேற்றி தேசிய கீதம் பாடி இனிப்பு வழங்கி கொண்டாடுவார்கள். இந்த தினத்தின் சிறப்பை குறித்து மாணவர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, வினாடி வினா போட்டி என பல போட்டிகள் நடைபெறும். அகிம்சை என்பது ஒரு ஆயுதம் என்பதை உலகிற்கு உணர்த்திய காந்தி முதல் நம் மண்ணில் போராடிய வ உ சி, கொடிகாத்த குமரன், வாஞ்சிநாதன், சுப்பிரமணிய சிவா, சுதந்திர தாக்கத்தை தூண்டிய சுப்பிரமணிய பாரதியார் என அனைவரையும் போற்ற வேண்டிய தினம்தான் இன்று. ஒரு காலத்தில் உலகின் பெரும்பாலான நாடுகளில் மன்னராட்சி முறை இருந்தது. அதாவது மன்னர் இறந்த பிறகு அவருக்கு மகனாக இருக்கும் இளவரசனே மன்னராக பொறுப்பேற்று ஆட்சி நடத்துவது. இந்த மன்னராட்சி முறையில் பரம்பரை பரம்பரையாக ஒரு குறிப்பிட்ட குடும்பம் மட்டுமே மக்களை ஆட்சி நடத்தி வரும். இந்த மன்னராட்சி முறைக்கு மாற்றாக மிக சமீப நூற்றாண்டுகளில் உருவான ஆட்சி முறைதான் குடியரசு ஆட்சி முறை. குடியரசு என்றால் மக்களாட்சி முறை. குடியரசு ஆட்சியின் தலைவராக இருப்பவர் ஜனாதிபதி. குடியரசு தலைவரை மக்கள் நேரடியாகவோ அல்லது மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளோ தேர்வு செய்வர். இந் மன்னராட்சி முறையில் ஒவ்வொரு பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழை.